tamil cinema ரசிகர்கள் மனதில் இருந்து என்றுமே அழிக்க முடியாத இடத்தை பிடித்துள்ள நட்சத்திரங்களில் ஒருவர் நடிகை அசின். இவர் ஜெயம் ரவி நடிப்பில் வெளிவந்த எம். குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி திரைப்படத்தின் மூலம் tamil சினிமாவில் அறிமுகமானார். இதற்கு முன் இவர் மலையாளம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் நடித்திருந்தாலும் கூட தமிழில் வெளிவந்த முதல் படமே ரசிகர்கள் மத்தியில் அசினுக்கு நல்ல வரவேற்பை பெற்று தந்தது. இதைத் தொடர்ந்து கஜினி, வரலாறு, சிவகாசி, தசாவதாரம் என தொடர்ந்து முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்து வந்தார். பிஸியான நடிகையாக வலம் வந்த அசின் 2016ஆம் ஆண்டு ராகுல் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின் இதுவரை சினிமாவில் தலைகாட்டாமல் இருந்து வரும் அசின் தனது கணவர், மகள் என குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் தனது மகளின் 6வது பிறந்த நாளை கொண்டாடிய புகைப்படங்களை இன்ஸ்டாவில் பதிவு செய்துள்ளார். இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் பலரும் அசின் மகளா இது, ஆள் அடையாளம் தெரியாத அளவிற்கு வளர்ந்துவிட்டாரே, அச்சு அசல் அப்படியே அசின் போலவே இருக்கிறாரே என கூறி வருகிறார்கள். இதோ அந்த புகைப்படம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.